கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். Jothidam சார்ந்து நம்மளுக்கு இருக்க சந்தேகங்களை நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போற சிறப்பு விருந்தினர் ராஜ நாடி ஜோதிடர் கா. பார்த்திபன் சார் அவர்கள் தான். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம். அப்போ இது ஒரு ஆர்ட் மாதிரி தான், ஓகேங்களா? அப்போ புரிஞ்சுக்க வேண்டியது எல்லாமே ப்ரோக்ராம் பண்ணலாம், வரும். ஆனால் சில விஷயங்கள் தப்பாக கூட வரும், சில விஷயங்கள் சொன்னால் புரியாத மாதிரி வரலாம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் அப்ளை பண்ணுறோம், இல்லை நாங்கள் இன்புட் கொடுக்குறோம். இந்த தொழில்கள் மாறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, வாழ்க்கையும் மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ எனக்கு வந்த பிரச்சனை என் பையனுக்கு வரல, நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்த பிரச்சனை என் பையனுக்கு வரல, உங்களுக்கு வந்த பிரச்சனை உங்க அம்மாவுக்கு வரல.
ம்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை புதுசாக இருக்குது, இது வரைக்கும் அப்படி யாருக்கும் இல்லாத பிரச்சனையா இருக்குது. இப்போ நேற்று ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை என்னன்னா, அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அப்பா ஜாதகம் பார்த்துருக்காரு. அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா என்ன சொல்லிக்கிறாருன்னா, அவங்க வீட்டுக்காரனால ஒன்று சந்தோஷப்படுத்த முடியாதுன்னு ஜோசியை சொல்லிக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு மனசுக்குள்ள அது செட் ஆயிடுச்சு. ஆனா அந்த பையனுக்கு அவன் என்ன முயற்சி செஞ்சாலும் இந்த பொண்ணு அதுக்கு சந்தோஷம் அடையவே இல்லை. அவன் என்ன என்கிட்ட சொல்லுது, நான் கேட்கிறேன், உனக்குள்ள குடும்பத்துக்குள்ள குழந்தை இல்லையான்னு கேட்கிறேன். ஆமா குழந்தை இல்லை. என்ன பிரச்சனைனா எங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இல்லை. சரி அதை விடு, பிரச்சனை இல்லை. இப்போ உன் வீட்டுக்கார ஜாதகத்தை கொடுங்கிற, வீட்டுக்கார ஜாதகத்தை பார்த்தோன்னே என்ன உனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, வேற ஏதாச்சும் ஃப்ரெண்ட் இருக்கான்னு கேட்குறேன். ஆமா சார் இருக்கு. எதுல இருக்குன்னா ஆன்லைன்ல கிடச்சிச்சு அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஆன்லைன்ல எது கிடைச்சுன்னா ஏதோ பப்ஜி கேம் ஏதோ கேம் விளாண்டுருக்காங்க, ஃப்ரீ ஃபயர் விளாண்டுருக்காங்க. அந்த பக்கம் ஒருத்தன் பேசுறது, இந்த பக்கம் ஒரு பிள்ளை பேசுறது, இப்படி பேசி பேசி யாருன்னே தெரியல. அவன் கர்நாடகா பக்கம் இருக்கிறான், ஓகேங்களா? ரெண்டு பேசி பேசி ரெண்டு டுபாக்கூர் இங்கிலீஷ்ல பேசி செட் ஆயிருக்குது, ஓகேங்களா? ரெண்டுக்கு அஃபேர் ஓடிக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா?
ஓ! ஓகே.
இப்போ இந்த பிரச்சனை ஏஐ எப்படி ஹேண்டில் பண்ணும் அது சொல்றது புரிஞ்சுங்களா? இது வந்து என்ன புது பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது.
கரெக்ட்.
இப்போ நான் கொடுத்த இன்புட்டை பார்க்கும், புது இன்புட் வந்துச்சுன்னா அதுக்கு பதில் சொல்ல தெரியாது, அது முடியாது கண்டிப்பா.
அதனால ஹேண்டில் பண்ண முடியாது.
நீங்க வந்து எம்ஐல போயிட்டு, நீங்க வாட்ஸ்அப்ல எம்ஐல போயிட்டு நீங்க ஏதாச்சும் உங்க பேரை போட்டு ஏதாச்சும் கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லுவாங்க அது உங்கள்கிட்ட, ஓகேங்களா? உங்க ஃபோன் நம்பர் கொடுத்து இது யார் நம்பர் அப்படின்னு சொன்னா நீங்க கொடுக்கறதெல்லாம் என்னால் தேட முடியாதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி இது என்ன சொல்லணும்னா உன் ஜாதகத்துக்கு என்னால் பலன் சொல்ல முடியாதுன்னு கடைசியா சொல்லிடும், இல்லைங்களா?
ம்ஹ்ம்.
அது மாதிரி புதுசு புதுசாக வரும்போது நம்ம ஹியூமன் வந்து அதை என்ன பண்றோம்னா அடாப்ட் ஆகிறோம், அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிறோம், புதுசா பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம், அதை நம்ம இப்போ சொல்றோம்.
ஓகே.
அப்படின்றதுனால மிஷின்களுக்கு நீங்க என்னதான் சொல்லி கொடுத்தாலும் மிஷின்ல நம்ம ப்ரோக்ராம் பண்ண தான் ரிப்ளை பண்ண போகுது.
ம்.
அதனால ப்ரோக்ராம் பண்ணாத ஒரு புது விஷயம் வந்துச்சுன்னா அதனால கையாள முடியாது. சொல்லலாம், தப்பு இல்லை, அது மொத்தத்துக்கு சொல்லும், மொத்தத்துக்கு சொல்லும், பெரிய உங்களை குழப்பி விட்டுரும், சரிங்களா?
ஓகே.
ஒரு ரிஸ்க் எடுக்க முடியாது இல்லைங்களா?
ஓகே.
நம்ம அது மாதிரி ஒரு கணவனுக்கு வந்து ஒரு தோசையில ஒரு ஆர்ட் மாதிரி பண்ணி ப்ரப்போஸ் பண்ணணும், இல்லைன்னா ஒரு லவ்வை வெளிப்படுத்தணும்னு சொல்லி நினைக்கிறாங்க ஒரு மனைவி.
ம்.
அன்னைக்கு கல்யாண நாள் தோசை சுடுற மிஷினில் சுட்டு கொடுத்தாலும் எப்படி சுட்டாலும் ஒரே தோசை தானே சுட போகுது இல்லைங்களா? மிஷினில் தோசை சுட்டு கொடுத்தா அதை எப்படி லவ்வை வெளிப்படுத்தும்? கொன கொன்னாச்சும் கையில ஊற்றி கொடுத்தாலாச்சும் ஒரு ஹாப்பி இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி நினச்சிக்க வேண்டியதான். அப்போ வந்து அதில் உயிரோட்டம் இருக்காது.
<laughs> 2026க்கான Palangal ஃபுல்லா இப்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. அது எப்படி சார் ஒரு ஒரு நபருக்கு ஏத்த மாதிரி மாறுபடுமா இல்ல?
அதாவது வந்துங்க ராசிக்கு சொல்றது, லக்னத்துக்கு சொல்றது, இதெல்லாம் வந்து Fake. இதெல்லாம் வந்து நம்மளை ஏமாத்துறதுக்காக சொல்றக்கூடிய பலன்கள்.
ஓகே.
அப்படி எதுவும் ஒத்து வராது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கோச்சார பலன்கள் ஜோசியத்தில் இருக்குதானே அப்படின்வாங்க. கோச்சார பலன்கள் கிரகங்களுக்கு எடுக்கணும்.
ராசிக்கு லக்னத்துக்கு எடுக்கக்கூடாது. அப்ப ராசிக்கு லக்னத்துக்கு எடுக்கிறதா இருந்தா நீங்க தசாபுத்திகளை தான் பேசணும். அப்ப சுக்கிர தசை நடப்பவர்களே, சூரிய திசை நடப்பவர்களேன்னு பேசலாம்.
ம்.
அதுலயும் சுக்கிர தசை நடப்பவர்களே, சுக்கிரன் 1ல் இருப்பவர்களே, சுக்கிரன் 2 இருப்பவர்களே, அங்கேயும் இப்ப பிரான்ச் ஆகி போயிடும்.
ஓகே.
அப்புறம் சுக்கிரன் வந்து இந்த சாரம் பெற்றவர்களே, சுக்கிரன் சாரத்தில் இந்தந்த கிரகங்கள் அமர்ந்தவர்களேன்னு ஆயிரும்.
ஓ.
அப்ப யாருக்குமே யூனிக்கான ஒரே மாதிரி பலன் உங்களுக்கும் எனக்கு ஒரே ராசியாவோ இல்லைன்னா ஒரே கட்டமாக இருந்தா கூட வரதில்லை.
ஓகே.
ஒரு 2 பேரும் ஒரே டயத்திலே ஒரு வீட்டுல பிறந்துக்கிறாங்க, சரிங்களா?
ம்.
ஒரே டயத்துல ஒரு டெலிவரியில பிறந்துக்கிறாங்க. ஒன்னு அண்ணன், ஒன்னு தங்கச்சி, 2 பேர் ஆண் பெண் பிறந்திருக்காங்க. 2 பேருக்கு ஒன்னாவே நடக்குது இல்லையா வாழ்க்கை? அண்ணன் தம்பி 2 பேரும் ஒன்னா பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒன்னா நடக்குது. 2 பேரும் ஒரே நட்சத்திரம், ஒரே ராசி, ஒரே வீடு, ஒரே அப்பா, ஒரே அம்மா, ஒரே டவுசரு, ஒரே சட்டை, ஒரே வீடு, ஒரே பெட்டு. அவனுக்குமே என்ன ஆகி போறது இல்ல, ஒரே மாதிரி இல்லை.
ஒரே மாதிரி நடக்கிறது.
அப்ப இவங்க சொல்லக்கூடிய நட்சத்திரம் ராசி பலன் எப்படி இருக்கும்? ஒருத்தன் வந்து அந்த பக்கம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான், ஒருத்தன் இந்த பக்கம் கார் ஓட்டிட்டு இருப்பான். 2 பேருக்கு ஒரே பலன் சொல்லுவாங்க. 2 பேரும் ரேடியோல ஒரே ரேடியோ பாத்து ஒரே YouTube ல பாத்துட்டு இருப்பாங்க இல்லைங்களா?
கரெக்ட்.
ஒருத்தன் பிச்சை எடுத்துட்டு பார்த்துட்டு இருப்பான், ஒருத்தன் பென்ஸ் கார்ல உட்காந்து டிஸ்பிளேல பார்த்துட்டு இருப்பான். ஒரே ராசி பலன். 2 பேருக்கு எப்படி ஒரே ராசி எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் எங்கே எங்கே இருக்கிறது, அந்த கிரகங்களை இன்றைய கிரகங்கள் எப்படி இக்னைட் பண்ணுது, தூண்டுது அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பேசணும்.
ஓகே.
எனவே இந்த ராசி பலன்கள் அப்படிங்கிறது வந்து பொதுவாக இந்தந்த ராசிகளுக்கும் பேசக்கூடாது. இன்னைக்கு ராகு வந்து இந்த 2026 ராகு கும்பத்திலையும் கேது வந்து சிம்மத்திலையும் தான் இருக்க போகுதுன்னு ஒரு 1.25 வருஷத்துக்கு.
ம்.
இப்போ 2026 மொத்தத்துக்கும் அது அங்கதான் இருக்கும். பாதிக்கு மேல கொஞ்சம் சின்னதா ஷிஃப்ட் ஆகுது.
ஓகே.
சனிங்கிறது வந்து இப்போ வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டு திருப்பி மேலே போயிட்டு ஒரு 5 மாசம் கழிச்சு திருப்பி வக்ரமாய் கீழே தான் வரப்போகுது. அப்போ அது கீழே வந்ததாவே எடுத்துக்கலாம்.
ம்.
குரு வந்து மீது வந்து கடகத்துக்கு வந்து திருப்பி அதிசாரம் அடைச்சு திருப்பி கடகத்துக்கே வரப்போகுது. அப்ப 2026 கடகத்தில் குருவும், மீனத்துல இருந்து வக்ரமான சனி கும்பத்துல இருந்த மாதிரியும், ராகு கும்பத்திலையும் கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி அதை புரிஞ்சுக்கிட்டா இப்படித்தான் கிரகங்கள் இருக்க போகுது. அப்ப இந்த கிரகங்கள் என்னென்ன செய்யும் அப்படின்னா, உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கலாம், பாக்குறவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கலாம். அதுல கும்பம் அப்படிங்கக்கூடிய ராசியை தான் இந்த கிரகங்கள் நிறைய இயக்க போகுது. அப்ப கும்ப ராசியில எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகங்கள் ஆக்டிவேட் பண்ணலாம். அடுத்து கும்பத்துக்கு ரெண்டாவது ராசியான மேசம், அதுக்கு ரெண்டாவது ராசியான மிதுனம், அதுக்கு ரெண்டாவது ராசியான சிம்மம், அதுக்கு ரெண்டாவது ராசியான துலாம், அதுக்கு ரெண்டாவது ராசியான தனுசு.
ஓகே.
நான் சொன்ன அந்த 6 ராசிகளும் எந்த கிரகம் ஒரு ஜாதகத்துல இருந்தாலும் அது இப்ப ஒரு வருஷத்துக்கு இக்னைட் ஆகும். அது எப்படி இக்னைட் ஆகும்னா, நல்லதும் நடக்காது, கெட்டதும் நடக்காது. மிகப்பெரிய கெட்டதுல ஒரு நல்லது நடக்கும். எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்போ ஒரு 2 பேரும் வந்து டிவோர்ஸ் கேஸ் போயிட்டே இருக்குது அப்படின்னா டிவோர்ஸ் ஆகிட்டு செட்டில்மெண்ட் ஆயிரும்.
ம்.
அப்ப அந்த பொண்ணுக்கு வந்து டிவோர்ஸ் ஆனது நல்லது, செட்டில்மெண்ட் ஆனது நல்லது. ஆனா பொதுவா பாக்குறப்ப டிவோர்ஸ்ங்கிறது கெட்டது.
டிவோர்ஸ்ன்றது.
அப்ப என்னன்னா, இதுல வந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்து பிரேக்கப் பண்ணி பெரிய செட்டில்மெண்ட்டை கொடுக்க போகுது இந்த 6 ராசிகள் எந்த கிரகம் இருந்தாலும். அப்ப ஒருவேளை இந்த ஜாதகத்துல 6 ராசிகள்ல சூரியன் இருந்தா, அப்ப சூரியன் இருந்தா இவங்க வந்து திடீர்னு ரொம்ப நாள் பிறக்காத குழந்தை பிறப்புக்காக நிறைய வெயிட் பண்ணி அவங்களாம் குழந்தை பிறக்கும்.
ஓகே. ம்.
அடுத்து ஏதாச்சும் ஒரு பெரிய தொழில் பண்ணுவாங்க, ஒரு பெரிய கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, வேலையை தூக்கி போட்டு வந்து ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
சந்திரன் இருந்தா ரொம்ப நாள் வெளிநாடுகள்ல இந்த பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் PR try பண்றாங்களா அவங்களாம் PR கிடைக்கும். வெளிநாட்டுக்கு ரொம்ப நாள் ட்ரை பண்ணவங்க வெளிநாட்டுக்கு போகலாம். அப்ப கும்பராசிக்காரங்களும் போகலாம்.
ம்.
அடுத்து இந்த சொன்ன 6 ராசியில இந்த கிரகங்கள் இருந்தா, இந்த 6 ராசியில புதன் இருந்தா ஏதோ ஒரு காதலோ அல்ல கல்வியோ டெவலப் ஆகும், சகோதரி வாழ்க்கை நல்லாகும், ஏதோ சொத்துக்கள் வாங்குறதுக்கான நேரங்கள் நல்லா இருக்கும்.
ஓகே.
ஒருவேளை இந்த 6 ராசிகள்ல சுக்கிரன் இருந்தா அவங்களுக்கு ரொம்ப நாள் எதிர்பார்த்த பணம், செட்டில் ஆகாத பணம், பூர்வீக சொத்துல இருந்து வரக்கூடிய பணம், கோர்ட்டு கேஸ் நடக்கக்கூடிய பணங்கள்லாம் வந்து சேரும். கணவன் மனைவிக்குள்ள பெரிய அளவுல பிரச்சனை ஏற்பட்டு சரியாகலாம். மனைவிக்கு வந்து சில உடல்நல கோளாறுகள் வந்து சரியாகலாம். இந்த 6 ராசியில செவ்வாய் இருந்தா பெரிய கடன் தொல்லைகள் இருந்து ரிலீஸ் ஆவீங்க. ஏதோ ஒரு சொத்தையோ இல்லைன்னா ஏதோ ஒரு வித்து ரிலீஸ் ஆவீங்க. உடல்நல கோளாறுகளுக்கான மருத்துவங்கள் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனை இருக்கும் பெண்களுக்கு. இந்த 6 ராசிகள்ல குரு இருந்தா ஏதாச்சும் ஒரு இழப்புகள் ஏற்படலாம். குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கலாம், துர்விஷயங்கள் நடக்கலாம், ஏதாச்சும் ஒன்று இழந்துடலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இருந்தாலும் ஒரு முன்னேற்றம் இருக்கு. இந்த 6 ராசிகளை சனி இருந்தா ஏதோ ஒரு பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களை ஒரு பெரிய பிரச்சனையின் முடிவுக்கு வரலாம். தொழில அடுத்த ஸ்டேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ராகு இருந்தா அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. அப்ப இந்த 7 கிரகங்கள் இந்த 6 ராசிகள்ல இருந்தா இது நடக்கும். மீதி 6 ராசிகள்ல இருந்துச்சுன்னா சூரியன் இருந்தா வேலை கிடைக்கும், குழந்தை பிறக்கும்.
ஓகே.
சந்திரன் இருந்தா இடமாற்றங்கள் நடக்கும். புதன் இருந்தா ஏதோ சொத்துக்கள் வாங்குவீங்க. சுக்கிரன் இருந்தா ஏதோ பணம் வரும். செவ்வாய் இருந்தா ஏதோ ஒரு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குரு இருந்தா ஏதோ ஒரு பிரச்சனைகள் சரியாயிட்டு அதுக்கப்புறமா அதுல இருந்து முன்னேற்றங்கள் நடக்கும். சனி இருந்தா உங்களுக்கு ஒரு நல்ல நேம் கிடைக்கும். இது மட்டும் தான் மீதி 6 ராசிகள். நான் சொல்லாத 6 ராசி இதுதான் சப்ஜெக்ட்.
ம்.
இதை வந்து உங்களோட ஜாதகத்துல, உங்க வீட்டுக்காரங்க ஜாதகத்துல, உங்க பிள்ளை ஜாதகம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஒரு கலெக்டிவா பாத்தீங்கன்னா இதுல ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். இதை வச்சு மூவ் பண்ணிக்க வேண்டியதான்.
ஓகே.
அடிக்கடி ஜாதகத்தை பார்க்காதீங்க. ராசி பயிற்சி, கிரக பயிற்சி, வருட பயிற்சி இல்லைங்களா?
ம்.
எங்களுக்கு என்ன குழப்பம்னா, எவனாச்சும் ஒருத்தனுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லியிருந்தா எனக்கு வாழ்க்கை ஓடும். நான் டெய்லி ஜாதகம் பார்ப்பேன். நீங்க எதுக்கு பாக்குறீங்க? உங்க நிம்மதி போயிடும்.
கரெக்ட்.
எனவே எதுக்குமே ஜாதகம் பார்க்காதீங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபன்னா என்னோட வீடியோலாம் பார்க்கலாம். அதுக்கு மேலே அதை பார்த்தீங்கன்னா நீங்க நிம்மதி போயிடும். உங்களுக்கு பிரச்சனை வந்தா மட்டும் ஒரு ஜோசியரை பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ ஒருத்தர் யாரோ ஒருத்தவங்க எனக்கு திடீர்னு கால் பண்ணாங்க 5 மணிக்கு. அவங்க பேரை சொல்லி அவர் இறந்துட்டாருன்னு சொன்னாங்க. யாருங்க எனக்கு தெரியலைங்க அப்படின்னு சொன்னேன். ரொம்ப வருஷமா வந்து உங்க செல்லு வச்சிருக்கிறாரு, உங்க பேர் வந்து ஜோசியர் அப்படின்னு போட்டு வச்சிருக்காரு. சரிங்களா?
ம்.
போட்டு வச்சிருக்காரு அப்படின்னா யாருன்னு எனக்கு தெரியல. யாரோ ஒரு ஆள் மெமரி பண்ணி வச்சிருக்கான் போல இருக்குது. சரி, தெரிஞ்ச ஜோசியரா இருப்பாருன்னு சொல்லி செத்து போயிட்டாரு சொன்னாங்க.
அச்சோ.
பக்கத்து வீட்டுக்காரங்க யாரோ போன் எடுத்து பேசியிருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரர் போன் எடுத்து இருக்கிறப்ப ஜோசியர்னு வந்து பேசிக்கிறாங்க.
ஓ.
அது மாதிரி சேவ் பண்ணி வச்சுட்டு மறந்துருங்க எங்க நம்பர்லாம். அடிக்கடி பாத்தீங்கன்னா உங்க நிம்மதி போயிடும். ஏதாச்சும் முக்கியமான ஏதாச்சும் தேவைன்னா மட்டும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, ஜோசியத்தை பாருங்க. மற்றபடி இந்த இதெல்லாம் பாக்குறதை தவிர்த்தால் தான் நீங்க நிம்மதியா இருக்க முடியும். இல்லாட்டினா ஜோசியம் கத்துக்கிறதுக்காக எங்களுடைய வீடியோக்கள் பார்க்கலாம். ஒரு ஜோசியம் கத்துக்கிட்டு இருக்கீங்க, அதுலயும் இப்ப என்ன பிரச்சனைனா, அப்ப நான் ஒரு விதி சொல்றேன், இந்த கிரகங்கள் சேர்ந்திருந்தா ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்றேன்.
ம்.
அப்ப அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல இருக்குன்னு அதை போட்டு மென்டல் ஆகி அதுக்காக என்கிட்ட அப்ளை பணம் கட்டுவாங்க. பணம் கட்டி நான் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன், அதுல வந்து இந்த சனி ராகு சேர்ந்துருக்குன்னு போடுவீங்க, ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்லிக்கிறீங்க, எனக்கு சனி ராகு இருக்குது, எனக்கு ஆகுமா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
சரி, நம்மளுக்கு லாபம்னு நினைச்சுக்கணும் அப்படின்னு பார்க்காதீங்க.
அடடா. ஓகே.
கத்துக்கிறதா என்னோட புக் இருக்கு வாங்கி படிங்க. ஆனா வேற ஜோசிய புக்கெல்லாம் படிங்க. ஜோசியத்தை ஒரு அளவுக்கு மேல நீங்க நேசிச்சீங்கன்னா ஒண்ணு ஜோசியரா மாறிடணும், இல்லாட்டினா அதை பார்க்கவே கூடாது. அதான் என்னுடைய அட்வைஸ். ஏன்னா அது நம்ம ரொம்ப சென்சிட்டிவான ஒரு துறை.
ம்.
இது வந்து என்ன செய்யணும், நம்மளோட நிம்மதியை கெடுக்கும். சில நேரத்துல அது நம்மளுக்கு ஒரு திடத்தை கொடுத்தாலும் பல நேரங்கள்ல அது நிம்மதியை கெடுக்குன்றப்ப தேவைப்படும் பொழுது அதை பயன்படுத்திக்கணும். எப்பயுமே வந்து ஊறுகாய் மாதிரி வச்சுக்கணும் ஜோசியத்தை. தேவைப்படுறப்ப அதை எடுத்துக்கணுமே தவிர எப்ப பார்த்தாலும் நடுவுல சோறு மாதிரி வச்சுருந்தோம்னா உடம்பு கெட்டு போயிடணும் தான் புரிஞ்சுக்கணும். சரிங்களா?
ஸோ நீங்க சொன்ன மாதிரி அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்கள் அமையும்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி ஒருத்தர் வந்துட்டு ஜாதகம் பாக்குறாங்க, நீங்க வந்துட்டு அடுத்த வருஷம் வெளிநாடு போறதுக்கான யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
வெளிநாட்டு போறதுக்கான டைம் வந்துருச்சு. ஆனா அடுத்து ஒரு 4 வருஷம் கொரோனா, எங்கேயும் எவனும் போக முடியாது. அப்புறம் எப்படி இது சரியாகும்னு கேக்குறீங்க.
அதே மாதிரி அந்த கோவிட் வந்த டைம்லுமே கூட சரி சார், இதை வந்துட்டு அன்றே இவங்க கணிச்சாங்க, அவங்களே.
அப்படிலாம் யாரும் யார் வரைக்கும் இது
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.